வணக்கம். nellaikai சாறு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் nellaikai சாற்றினை குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் கரைந்து உடல் எடை குறையும். அது மட்டுமல்லாமல் nellaikai சாறு குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை சரி செய்யும். nellaikai சாற்றை தொடர்ந்து குடித்து வந்தால் கண்களில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு கண் பார்வை அதிகரிக்கும். nellaikai சாறு சருமத்தை மிருதுவாக்கும், மேலும் முகத்தில் உள்ள பருக்களை போக்கும். nellaikai சாற்றில் சிறிது தேன் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து அருந்தி வர இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். எனவே சர்க்கரை நோயாளிகள் nellaikai சாற்றினை அவசியம் பருகி வர வேண்டும். nellaikai சாற்றில் சிறிது தேன் சேர்த்து கலந்து குடித்து வர இரத்தம் சுத்தமடையும், மேலும் முகம் பொலிவடையும். உடலில் உள்ள அதிக வெப்பத்தை தணிக்க nellaikai சாற்றினை பருகி வரலாம். தினமும் nellaikai சாற்றினை பருகி வர இரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ஞாபக சக்தியும் பெருகும். nellaikai சாறு உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி வயது முதிர்வை தடுக்கும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை சரி செய்ய சிறிதளவு nellaikai சாறையும் நன்கு கனிந்த வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு வரலாம். தினமும் இரண்டு முறை nellaikai சாற்றை பருகி வர சிறுநீர் எரிச்சல் குணமாகும். nellaikai சாற்றில் தேன் கலந்து தினமும் இரண்டு முறை குடித்து வர ஆஸ்துமா மற்றும் சளி சம்பந்தப்பட்ட வேறு நோய்களும் குணமாகும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.